Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலிருந்து மாதம் ரூபாய் 1000 வாங்கும் பெண்களுக்கு 3 முக்கிய அறிவிப்புகள். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசனாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணிவிட்டு பணம் வராத வெயிட் பண்ணவங்களுக்கு கலெக்டர் அலுவலகம் மூலியம், அது மட்டும் இல்லாமல் அமைச்சர்கள் மூலியம் 3 முக்கிய அறிவிப்புகள் குடும்ப தலைவிக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஏரியாக்களில் இந்த உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் வந்து கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் அதுக்கான தீர்வுகள் வந்து 45 நாட்களில் காணப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் வந்து அதுக்கான தீர்வு வந்து நடக்கலை அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி கலெக்டர் அலுவலகத்தில் கேட்டிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக உங்களுடன் ஸ்டாலினில் நீங்கள் எந்த ஒரு ஸ்கீமுக்காக இருந்தாலும் எந்த ஒரு இதுக்காக இருந்தாலும் வந்து அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருந்தாலும் அதுக்கான சொல்யூஷன் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக வந்து கிடைக்க போகுது. முக்கியமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துலேருந்து இப்போ ரீசனாக வந்து கிடைச்சிக்கிற சூப்பரான இன்ஃபர்மேஷன். இதுக்கு மேலே இந்த திட்டத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியுமா, அப்ளை பண்ணால் ஃபார்மை எப்படி வந்து ஃபில்லப் பண்ணணும், உங்களுக்கு மேலும் என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும், கலாய்வு ப்ராசஸ் எது வரைக்கும் வந்து நடைபெற்றுன்னு வருது, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து கலாய்வு ப்ராசஸ் தொடர்ச்சியாக வந்து நடக்குதா, இல்லை ஒரு சில மாவட்டங்கள் மட்டும்தான் வந்து நடக்குதா, உங்கள் இடத்துல வந்து கலாய்வு நடந்துடுச்சா இல்லை நடக்க போதா அப்படின்றத அப்டேட் வந்து தெரிஞ்சிங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத வந்து பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்க்கணும்னு வந்து சொல்கிறேன்னா, நிறைய பேர் நம்ம போடுற வீடியோவை ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுறதுனால நம்ம கொடுக்குற இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன் அது மட்டும் இல்லாமல் கிரேஸ் பாயிண்ட்டை நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து தகவல் வந்து தவறாக வந்து போய் சேர்ந்துடுது. நீங்கள் ரெகுலராக வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நம்ம எவ்வளோ இம்பார்ட்டண்டான பாயிண்ட் எப்படி வந்து சொல்கிறோம் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி இந்த வீடியோவோட டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனுக்குள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்தில் வரக்கூடிய அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண வரோம். முக்கியமாக வந்து அரசு தரப்புலேருந்து, தமிழக அரசு தரப்புலேருந்து, தமிழ்நாடு அரசு தரப்புலேருந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் இந்த ஸ்கீம் சம்மந்தமாக வந்து வெளியிடுறாங்களோ, அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், நிதியமைச்சர்கள், அமைச்சர்கள் இந்த ஸ்கீமை பற்றி என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் வந்து சொல்கிறாங்களோ எல்லாமே வந்து தனித்தனியாக டீட்டெயிலாக வந்து டெய்லியும் வீடியோ வந்து போஸ்ட் பண்ண வரேன். இதன் மூலயமா நிறைய பேர் வந்து பயனடைஞ்சு அவங்க தாலுகா ஆஃபீஸ் போனோமா, இல்லை வந்து விஓ ஆஃபீஸ்க்கு வந்து போனோமா, விஓட்ட மணிகார்ட்ட வந்து கேட்கணுமா அப்படின்ற கேள்விகளை வந்து கேட்டு அவங்களுக்கான சொல்யூஷன் வந்து பெற்று ரூபாய் 1000 தொடர்ந்து வந்து 2 ஆண்டுகளாக வந்து பெற்றுன்னு வராங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பேருக்கு நம்ம போடுற வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனை தொடர்ந்து தொடர்ச்சியாக வந்து இன்றைக்கும் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்க போகிறோம். அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக நிறைய கிராமங்களில் தமிழ்நாடு முழுக்க இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து நடைபெற்றுன்னு வருது. அதில் சில மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட நிர்வாகிகள் வந்து அந்தந்த கிராமத்தில் தொடங்கி வச்சு நடத்தின்னு வராங்க. இப்போ ரீசனாக வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் வெம்பன் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து டீட்டெயிலாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோட்டை கிராமத்தின் அருகில் உள்ள கொங்கன்குளம் கிராமத்தில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்திரன், அதாவது வந்து டீட்டெயிலாக வந்து நீங்களே படித்து பார்த்துக்கலாம் அது எந்த மாவட்ட கலைஞர் அப்படின்றத, கலெக்டர் அப்படின்றத கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் அரசு சார்பில் செயல்படும் 13 அரசு துறைகள் மூலம் 43 வகையான சேவைகள் பயனாளிகளுக்கு செய்து வருகின்றனர். முக்கியமாக உங்களுடன் ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிராமங்களில் தமிழ்நாடு முழுக்க தொடர்ச்சியாக வந்து நடைபெற்று வருது. இப்போ ரீசனாக இந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை போல் ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து நடைபெற்றிருக்குது. நிறைய தடவை மக்கள்கள் வந்து மனு கொடுத்தும் அதுக்கான தீர்வு காணப்படலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருந்து, அந்த கிராமத்தில் தெளிவாக என்ன நடந்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலும் பொதுமக்கள் தேவையான அனைத்து வகையான சேவைகளையும் ஒரே இடத்தில் அரசு அலுவலகம் வழங்கி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்திரா பயனாளிகளுக்கு பிறப்புச் சான்றிதழ், பட்டா உள்ளிட்டவை வழங்கினர். மேலும் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் என்பதால் சுற்று வட்டாரத்தில் உள்ள ஏராளமான பெண்கள் அங்கு குவிந்தனர். அதாவது வந்து இந்த ஸ்கீம் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஸ்கீம் மூலியமாக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மகளிர் உரிமை தொகைக்கு தான் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அதனால் வந்து முகாம் அறிவித்த உடனே நிறைய பேர் வந்து பெண்கள் வந்து குவிந்தனர் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் அங்கிருந்த பெண்கள் ஒருவர் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் நூற்றுக்கணக்கான மனு வழங்கி உள்ளோம், ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் அதிகாரிகள் மேற்கொள்ளவில்லை என்ற கோபம் அடைந்தனர். ஒரு பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய இடத்துல அருகாமையில் நடந்த உங்களோட ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து மனு வந்து கொடுத்துருந்தோம், ஆனால் வந்து இதுவரைக்கும் 45 நாட்களில் தீர்வு காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லியும் கலெக்டர்கிட்ட டைரெக்டாக வந்து அவங்க வந்து சொல்லும்போது எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரைக்கும் அதிகாரிகள் வந்து மேற்கொள்ளவில்லை அப்படின்றத வந்து சொல்லி கோபம் அடைந்தனர்கள். இது வந்து நீங்கள் நியூஸ் சேனல்லே நிறைய பேர் வந்து பார்த்துருக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் பகுதியில் சமுதாய கூடம் உள்ளிட்ட எந்த ஒரு அடிப்படையான வசதியும் செய்து தரவில்லை, உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாமில் மனு அளித்தும் எந்த பயனும் இல்லை என்று கூறியிருந்த பொதுமக்களிடையே அங்கு மனு அளிப்பது வேஸ்ட் என கூறி மனுக்களை வீசி எறிந்து அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. நியூஸ் சேனலில் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அங்கே வந்து அதிகாரிகள் வந்து இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்யூஷன் வந்து தேவையோ அதுக்கான ஏற்பாடுகள் வந்து செய்து வந்தாங்க. இது முன்கூட்டியே நடித்த இன்ஃபர்மேஷன். இப்போ வந்து அதுக்கான பரபரப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் வரைக்கும் போய் சேர்ந்ததுனால அதுக்கான சொல்யூஷன் வந்து கொடுப்பாங்க. ஆனால் முக்கியமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான அறிவிப்புகள் வந்து வெளியானது பொழுது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான ஸ்கீம் மட்டும் சிறப்பாக வந்து செயல்பட போகுது அப்படின்றதையும் வந்து குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தீவிரமாக நடந்து வருகிறது நிலையில் இந்த முகாமின் கீழ் மகளிர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்ய கடைசி வாய்ப்பு பெண்கள் வழங்கப்பட்டுள்ளது. முக்கியமாக இது கடைசி வாய்ப்பாக பார்க்கறதுனால மேக்ஸிமம் வந்து இம்பார்ட்டேஷன் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு இந்த உங்களோட ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து கொடுத்துன்னு வராங்க. பல்வேறு மனுக்களும் வந்து ஏற்கப்படுது. அதுக்கான சொல்யூஷனும் வரக்கூடிய நாட்களில் தீர்வு காணப்படும் அப்படின்ற மாதிரி அதிகாரிகள் ஆட்சியர்கள், அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆட்சியர்கள் தெரிவித்திருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த முகாம்களில் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் விரைவாக பரிசீலிக்கப்பட்டு விண்ணப்பதாரர்களுக்கு 10 நிமிடங்களுக்குள் அனைத்து பணிகளும் முடிக்கப்படுகிறது. அதாவது டீட்டெயிலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க, ப்ளூ கலர் ஃபார்ம். அந்த ஃபார்மை பற்றி டீட்டெயிலாக வந்து லாஸ்ட்டாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான ரெட் கலர் ஃபார்ம் அதையும் வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். இது ரெண்டும் வந்து கொடுப்பாங்க. அவங்களே வந்து ஃபில்லப் பண்ணி அங்கே இருக்கிற வாலண்டியர்ஸ் அதிகாரிகளே வந்து ஃபில்லப் பண்ணி விரைவாக வந்து உங்களுக்கு விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றத நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு SMS வர வைப்பது போலே வந்து டேட்டெல்லாம் வந்து கொடுத்துட்றாங்க. விண்ணப்பதாரர்களுக்கு 10 நிமிடங்கள் அனைத்து பணிகளும் முடிவு செய்யப்படுகிறது. இதனால் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு வந்து இந்த ஸ்கீம் மூலியமாக வந்து பெற்று இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சில கிராமங்களில் மனு கொடுத்து தீர்வு வந்து காணப்படலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து 70% தீர்வுகள் வந்து தொடர்ச்சியாக தமிழக அரசும் பொதுமக்களும் அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக அதிகாரிகளும் வந்து மேற்கொண்டு வரதான் வந்து நமக்கு தகவல் அரசு வட்டாரங்கள் தரப்புலேருந்து வந்து கிடைச்சின்னு வருது. மேலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த முகாமில் விண்ணப்பிக்க ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, கைபேசி எண், வங்கி கணக்கு பாஸ் புத்தகம் ஆகிய 5 ஆவணங்களையும் போதுமானது அப்படின்றத வந்து முக்கியமாக வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. இதன் தொடர்ச்சியாக வந்து நம்ம டீட்டெயிலாக பழைய வீடியோவில் கூட வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம், அப்ளிகேஷன்லேயும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆதார் கார்டு, ரேஷன் அட்டை, வங்கி கணக்கு ரசீது, வங்கி பாஸ் புத்தகம், அடுத்தது மின் கட்டண ரசீது, இது எல்லாமே வந்து இருந்தால் போதும். முக்கியமாக ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் வந்து போதுமானது. நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர், ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பர் இது இருந்தாவே இந்த ஸ்கீமில் நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணலாம். வேறு எந்த கூடுதலான ஆவணங்களும் வந்து கேட்கப்படுவதில்லை. அந்த முகாமிலே வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. மகளிர் உரிமை தொகை தகுதி இருந்தும் பெறாதவர்கள் தங்கள் பகுதியில் நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிக்குமாறு முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். தகுதியான அனைவருக்கும் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அவர் உறுதியளித்திருக்கார். இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற எலெக்ஷன் 2026 வந்து வரப்போகுது. 2026க்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து வழங்கணும் அப்படின்ற திமுக அரசுன்னு ஒரு மிகப்பெரிய கொள்கையாக இருக்குது. யார் யாரெல்லாம் வந்து தகுதியானவங்களுக்கோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பணம் கம்பல்சரியாக வந்து வழங்க போகிறாங்க. இது வரைக்கும் யார் யாரெல்லாம் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்காத இருக்கிறீங்களோ தயவு செய்து போய் வந்து விண்ணப்பிச்சுக்கிங்க. உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்லிக்கிறேன். மேலும் வந்து உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் நகர்ப்புறங்களில் 3768 இடங்களிலும் கிராமப்புறங்களில் 6232 இடங்களிலும் தமிழ்நாடு முழுக்க சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இது வரைக்கும் வந்து நடத்தப்பட்டிருக்குது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் விண்ணப்பதாரர்களுக்கு மனுக்கள் கடந்த ஒரு மாதங்களாக பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த கலாய்வு நடக்கப்படுதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அது சம்மந்தமாக வீடியோவில் லாஸ்ட்டாக டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு மாதங்களாக வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்துக்கு முன்னாடி மாதத்துலேருந்து டீட்டெயிலாக பரிசீலனை செய்யப்படும் ப்ராசஸ் வந்து நடைபெற்று வருது. இதன் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் விண்ணப்பங்கள் படிப்படியாக ஆய்வு செய்யப்பட்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் விண்ணப்பங்கள் செய்தவர்களுக்கு விண்ணப்பங்கள் பகுதி பகுதியாக பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது அப்படின்றதையும் அரசு வட்டாரங்கள் தரப்புலேருந்து அதிகாரிகள் தரப்புலேருந்து நமக்கு இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சிருக்கு. யாருக்காவது கலாய் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு, இப்போ ரீசனாக வந்து பண்ணியிருந்தாங்க, ஒரு 10 நாளுக்கு முன்னாடி 15 நாட்களுக்கு முன்னாடி போன மாதம் வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து தெரிவிங்க. நம்மளுடைய மக்களுக்கும் அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து தெரிவிச்சுக்கிறேன். கலாய் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து தெரிவிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட், நிறைய பேர் இந்த பாயிண்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கேட்டுன்னு வரீங்க. நிறைய பேருக்கு வந்து டவுட்டாகவும் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். எஸ்எம்எஸ் மொபைலில் வந்து வந்துருச்சு, ஆனால் ஆன்லைனில் ஏதாவது வந்து செக் பண்ண முடியுமா, முக்கியமாக வந்து ஸ்டேட்டஸ் செக் செய்ய முடியுமா, இல்லை கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் KMUT நம்ம சேனலை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும், kmut.tn.gov.in அப்படின்ற வெப்சைட் வந்து இருக்குது. அந்த வெப்சைட் மூலியமாக ஸ்டேட்டஸ் வந்து செக் செய்ய முடியுமா அப்படின்னு வந்து கேட்டு வராங்க. முக்கியமாக இந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஏற்கனவே 2 வருடத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு மேல்முறையீடு செய்தவங்களுக்கு நிறைய ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து ஷோ ஆயிருந்தது. இப்போ ரீசனாக வந்து அப்டேட் பண்ண வராங்க. இந்த ஸ்கீம் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது உங்களோட ஸ்டாலின் முகாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம், கலாய் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கான ஸ்டேட்டஸ் இந்த kmut.tn.gov.in அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டில் ஷோ பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்து இந்த வெப்சைட்டில் இந்த திட்டத்தில் விண்ணப்பதாரர்கள் தங்களின் மனுவின் நிலையை அறிய அப்படின்ற இணையதளத்தில் முகவரி மூலம் ஆன்லைனில் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. நீங்கள் விண்ணப்பத்தின் நிலையை நீங்கள் வந்து அறியணும், ஆன்லைனில் அறிந்து கொள்ள வேண்டுமா, இந்த வெப்சைட்டில் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்டேட் வந்தவுடனே நம்மளுடைய அஃபிஷியல் வீடியோவில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட் www.tninfo360.com அப்படின்ற வெப்சைட்டும் வந்துருக்குது. அந்த வெப்சைட்லேயும் வந்து மென்ஷன் பண்ணோம். இந்த www.kmut.tngov.in அப்படின்ற வெப்சைட்லையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் வந்துடுச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய 12 டிஜிட் ஆதார் நம்பரை வந்து போட்டு ஆதார் நம்பர் லிங்க் பண்ணிக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டேட்டஸ் என்ன இருக்குது, அப்ளிகேஷன் என்ன நிலைமையில் இருக்குது, ஏற்கப்பட்ட விண்ணப்பமா நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பமா அப்படின்றத ஈஸியாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆப்ஷன் வந்தவுடனே நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வந்து வீடியோ போடுவோம், அந்த வீடியோவிலே வந்து மென்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். அதனால தான் முக்கியமாக ஸ்கிப் பண்ணாத வந்து பாருங்கள், தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறது. இல்லை உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்லேயும் வந்து கவர்மெண்ட் மூலியமாக ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த வெப்சைட்டில் எடுத்து வந்தாலும் நம்ம சேனல்லே டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணோம். அதனால் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த வெப்சைட்லையா இல்லை அந்த வெப்சைட்லையா, உங்களுடன் ஸ்டாலின் வெப்சைட்லையா இல்லை KMUT tn government.in வெப்சைட்டில் கலைஞர் மகளிர் ஒரு வெப்சைட்லையா செக் பண்ணலாமா ஸ்டேட்டஸ் அப்படின்றத தொடர்ச்சியாக வரக்கூடிய வீடியோவில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணும். முக்கியமாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் நிறைய பேர் வந்து ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணி தராதே வந்து இருக்கீங்க.
உங்களுக்கு அந்த 43 சேவைகள், கிராமப்புறமாக இருந்தால் 43 சேவைகள் வந்து கொடுக்குறாங்க. அந்த 43 சேவைகளில் முக்கியமாக வந்து பிறப்பு சான்றிதழ், பட்டா மாறுதல், அடுத்தது வந்து ஆதார் கரெக்ஷன், அப்புறம் வந்து இப்போ உங்களுடன் ஸ்டாலின் மூலயமா மகளிர் உரிமை திட்டம், இது போல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறது, அடுத்தது வந்து பட்டா மாறுதல் செய்கிறதுக்கு உங்களுக்கு எஃப்எம்பி வேணா, இது போல் நிறைய விதமான பிடிஓ ஆஃபீஸ், தாலுக்கா ஆஃபீஸ்க்குள்ள வந்து நீங்கள் போய் செய்ய வேண்டிய வேலைகளை முகாமில் வந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. இந்த ஃபார்மை ஈஸியாக வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுக்கலாம். ஒன்றுமே வந்து தேவையில்லை. குடும்ப அட்டையின் உங்களுடைய ration card number, smart card number 333 அப்படின்னு வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு மனுதாரர் பெயரை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸ் முகவரியை வந்து கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரை தொலைபேசி எண்ணில் வந்து மென்ஷன் பண்ணிட்டு ஆனா பெண்ணா அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு எதற்காக நீங்கள் வந்து இந்த மனுவை வந்து கொடுக்குறீங்க அப்படின்றத ஒரு 2 லைன் 3 லைனில் வந்து எழுதிட்டு அடுத்தது மனுதாரர் கையொப்பம் வந்து கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து ஒப்பிகை சீட்டு, இந்த ஃபார்மில் இருக்கிற ஒப்பிகை சீட்டை உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் போல் வந்து ரெசிப்டாக வந்து கிழிச்சி வந்து கொடுப்பாங்க. அதிலே வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கொடுப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் கலாய்வு செய்யும்போது அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு உங்களுக்கான அப்டேட் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து பண்ணி தருவாங்க. முக்கியமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ரூபாய் 1000 பணம் வேண்டி விண்ணப்பம் செய்கிறேன் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு தனியாக அந்த ஸ்கீமில் மட்டும் அப்ளை பண்ண போகிறீங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டம்னா இது போல் ரெட் கலர் ஃபார்ம் ஒன்று தனியாக எக்ஸ்ட்ரா வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து எடுத்து வர வேண்டிய ஆவணம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி பாஸ் புத்தகம், இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து கேட்டிருப்பாங்க. இந்த ப்ரூஃப் எல்லாமே கம்பல்சரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுடைய நேமு, அடுத்தது ஆதார் நம்பர், எதுவுமே வந்து ஃபில்லிங் மிஸ்டேக் இல்லாத கரெக்டாக வந்து ஃபில்லப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பணம் வந்து கிரெடிட் ஆகும்போது ஸ்டாப் ஆகாத கரெக்டாக வந்து ஏறும். இவங்க கேட்டுக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து ஃபில்லப் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பரை வந்து என்ட்ரி பண்ணுங்கள். அடுத்தது ஆதார் கார்டில் லிங்க் ஆகிருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டை வந்து வங்கி பெயர், வங்கி கிளையின் பெயர், வங்கி கணக்கு எண் அப்படின்ற இடத்துல உங்களுடைய ஆதார் கார்டில் பிரைமரியாக எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டை வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. நீங்கள் வேறு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்தாலும் உங்களுடைய ஆதார் கார்டில் பிரைமரியாக டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க்கில் இருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து கம்பல்சரியாக வந்து பணம் வரும் அப்படின்றதையும் ஏற்கனவே வந்து நம்ம சேனல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து குறிப்பாக வந்து நோட் பண்ணிக்கிங்க. ஈஸியாக வந்து இந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணலாம். உங்களால் ஃபில்லப் பண்ண முடியலனாலும் அங்கே முகாமில் இருக்கிறவங்க கம்பல்சரியாக வந்து இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி டீட்டெயிலாக வந்து கொடுப்பாங்க. அடுத்தது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உறவு முறை, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோட பெயர் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து கேட்பாங்க. முக்கியமாக வந்து உங்களுக்கு ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்குள்ளே வந்து இருக்கணும். அடுத்தது மின்கட்டண ரசீது, மின் கட்டணம் வந்து 3600 யூனிட்டுக்குள்ளே வந்து பயன்படுத்தணும். இது போல் நிறைய க்ரைட்டீரியா வந்து இருக்குது. அதை ஃபுல்லாக வந்து செக் பண்ணிங்க. இந்த க்ரைட்டீரியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலாய்வில் கண்டிப்பாக வந்து உறுதி செய்வாங்க. மகளிர் உரிமை திட்டம் பொறுத்த அளவுக்கு கலாய்வு தொடங்கியது. அந்த கலாய்வு மூலயமா நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே, அப்ளிகேஷனில் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒன் செகண்ட் வந்து வீட்டுக்கே நேரடியாக வந்து வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின்படி உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் விண்ணப்பம் பெறப்பட்ட எல்லாருக்கும் வந்து கலாய்வு வந்து தொடங்கி இருக்குது. அதற்கான இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத விஏஓ அசிஸ்டன்ட் உங்கள் முகாமில் இருந்த அதிகாரிகள் வீடுக்கே டேரெக்டாக வந்து நேரடியாக வந்து வருவாங்க. மேக்ஸிமம் உங்களுடைய ஊரில் மணிகார் இல்லை விஏஓ தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்க வந்து வெரிஃபிகேஷன் வராங்களா அப்படின்னு வந்து பாருங்கள். இப்போ ரீசனாக வந்து ஓட்டர் லிஸ்ட்டு மூலிமா ஒரு வெரிஃபிகேஷன் வந்து எடுத்துன்னு வராங்க, அதையும் வந்து பயன்படுத்திங்க. அந்த ஓட்டர் லிஸ்ட்டு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணுமா இல்லை வந்து அது சம்மந்தமாக ஏதாவது வீடியோ வேணாலும் கேளுங்க, நான் முடிஞ்சால் வந்து போட ட்ரை பண்ணுறேன். மேக்ஸிமம் இந்த ஸ்கீமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டவுட் வந்திருக்கு, அதனால் இந்த ஸ்கீம் வீடியோவும் வந்து வேணும்னா சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஓட்டர் ஐடி ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தது, இதே போல் அதிகாரிகள் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பூத் ஏஜென்ட் பார்ட் நம்பரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட வந்து உங்களை விசிட் பண்ணுவாங்க. அதனால் வந்து அதையும் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிங்க. மேலும் இந்த ஸ்கீமில் டீட்டெயிலாக வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்மந்தமாக ரீசனாக வந்து கிடைச்சிக்கிற அப்டேட் 3 முக்கிய அறிவிப்புகள் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத இந்த வீடியோ வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பயனுள்ளதாக வந்து இருக்கும். நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டு ரெக்கார்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து போடுறத நீங்கள் ஒரே ஒரு ஷேர் மூலியமாக வந்து பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இந்த வீடியோ பார்த்தாலும் அவங்களுக்கும் பயனுள்ளதாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது, இந்த ஸ்கீம் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.